வீர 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 பாத்துமா ஏய் செய்யறதுக்கு தான்.
வீர பத்மனா. ஆமா, உங்களுக்கு என்ன வேலை? என்ன செய்யலான்னு?
ஏய் முதல்ல நீங்க யாரு, எந்த ஊரு, என்னடி பேரு?
ஐயா, நாங்களும் மணிபுரி நாடு தாயை இருந்து தந்தை இந்த சோகத்தாலே ஜமீன் கோட்டைக்கு ஒரு உறவை தேடி வந்தோம் ஐயா.
ஓ நாடி வருவே.
என் தாய்மாமா வருவாங்க
இந்த ஜமீன் கோட்டையில இருக்கிற பொண்ணுங்களுக்கு எல்லாம் மாமன் தாண்டி தாய் மாமன்.
நீங்க தாய் மாமனா?
ஏய்
ஐயா, நீங்க தாய் மாமன் கிடையாது, நீங்க ஒரு சுத்தமான ஒரு நாய் மாமங்க.
வேற அடிங்க. உன் பேரு என்ன, அவ பேரு என்ன?
என்னோட பேரு மான்வி.
ஐயா. ஏழு பேர் தேன்மொழிங்க.
மானே தேனே.
என்னங்க
ஓ
என்னங்க வாய் போனையா போச்சு.
வாய் அப்படி பேசுறியா?
அது தானா ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. நான் என்ன பண்ணிட்டோம்? சலோ, மலரை தேடி வண்டி எதற்காக வருகிறது?
அதிலே ருசி பார்ப்பதற்கு,
சபாஷ்! இனிப்பை தேடி எறும்பு எதற்காக வருகிறது?
அதிலே இனிப்பை சுவைப்பதற்கு.
உங்கள் இருவரையும் தேடி நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்குங்க?
ஆக்கிங் பாக்கிங் பண்ணலாம்
அப்படின்னா தெரியாதுங்க.
தெரியாத சிலைங் மிலை.
ஐயா, நீங்க சிலை செய்யறவங்களா?
ஓ ஆமா ஆமா,
உங்க கிட்ட நாங்க எந்த சிலையுமே வாங்க வரலையே.
நீங்க வாங்கலாம் கூட பரவாயில்ல, என்கிட்ட நிறைய சும்மா கிடக்குது.
ஆ ஆ
அதை எடுத்து அந்த உளி எடுத்து அப்படியே வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே செதுக்கி உருவத்தை வச்சு கொடுத்து கொடுத்துருவோம்.
நாங்க கேட்டாதான் சிலையே கொடுக்கணும், நீங்களே எடுத்து கொடுத்துருவீங்களா?
இல்ல கேட்கலாம், நாங்க ஃப்ரீயா இருக்கிறது சும்மா தான் எடுத்துன்னு போட்டு கொடுத்துடுறது. ஓலை வேட்டலாண்டியே
நீங்க தான் மனமேரியா? என்னங்க தென்னை மரம் இருக்கு, அங்க போய் ஏறுங்க.
போங்கடி அம்மா, ரொம்ப மோசக்காரியா இருக்கிறீங்க நீங்க.
என்னங்க ஏன்
என்ன போய் தென்னை மரத்துல ஏற சொல்றீங்களே, நான் இங்க ஏறலான்னு வந்துக்கிறேன்.
வேற எங்க ஏற போறீங்க?
எங்க எந்த மரம் நட்டு வச்சுக்குதுங்க யாரு போறா?
பின்னாடி ரெண்டு மரம் சோக்காக்குது, லக்கு லக்குன்னு ஏறி அப்படியே தேங்காய் அறுத்துடலாமே.
இந்த மரத்துல ஏற முடியாது, தேங்காய் பறிக்கவும் முடியாதுங்க.
யாரு நான் எப்படியா பட்ட மரத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்க தான் முடியாது நல்லா சொல்ல.
ஆமாங்க. ஐயோ கிட்ட வராதீங்க, பயமா இருக்குது.
அடி
ஐயா
ஒரு பெண்களை பார்த்தா தொடாத பேச மாட்டீங்களா நீங்க?
ஐயோ எனக்கு தொட்டு தொட்டு பேசாதான் பிடிக்கும்.
ஐயோ
சலோ, சித்திரத்து முகத்தழகி, தெவிட்டாத பேச்சழகி, தேன் சுரக்கும் இதழழகி, சங்கு போன்ற கழுத்தழகி, மாம்பழத்து மார்பழகி, கொடியை போன்ற இடையழகி, மடல் வாழை தொடையழகி, மானே தேனே
என்ன
என்னங்க?
செலோ, I love you D.
அடே காதல மூடா, உனக்கு காதல் ஒரு கேடா. அடச்சி அப்பால் போடா.
நான் அப்பால் சென்று விட்டால் இப்பால் செய்வது யாரு?
இங்க பாருங்க, நீங்கள் காண்பது பகல் கனவு, அது ஒரு மணி நடக்காது.
ஓ
வந்து வழி பார்த்து உனக்கு நல்லது, எங்க இருவருக்கு நல்லதுங்க.
சலோ, கனியிட ஏறிய சுலைய முத்தல் கனியிட ஏறிய சாந்தும், பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்ச பகரடி ஏறிய சுவை, நனி பசு பொழியும் பாலும் தன்னை நல்கிய குளிர்வண்டி இவைகளை சுவைத்திடல் சுவையே எனினோ மானே
என்னன்னா என்ன
தேனே, உங்க உதட்டு நல்லா சொய் பாக்குதே,
என்னங்க அதுக்கு என்ன இப்ப?
அதுல ஒரே ஒரு முத்தம் கொடுக்கலாம்.
அடைச்சி வாய முடுடா.
ஓ
பெண்ணென்றால் போதையாக தெரிகிறதா?
ஆமா
கல்லோர்னு பழக்கு கல்லாலும் தெரியாது. கடலில் மூழ்கி முத்திரமுதா கடலிலாலும் தெரியும். பெண்ணு உனக்கு என்ன தெரியும்?
ஏண்டி
தன் கணவனுக்காக மதுரை வைத்த கண்ணகி தான் தெரியும். முள்ளுல குத்திடும், நெருப்புல சுட்டிவிடும். எங்க ரெண்டு பேரும் தொட்ட மாமனை நீ அந்த இடத்த கெட்டடா.
உங்க உங்க ரெண்டு பேரையும் நான் தொட்டா பாக்குறது எப்படி கெட்டு போறேன்?
உங்களால் தொட முடியாதுங்க.
செல்லோ, இந்த அழகிகளை பார்த்த பிறகு இந்த இடத்தை விட்டு போவதற்கு மனம் வரவில்லை கண்ணே.
என்னங்க
ஆமா, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாதுங்க.
செல்லோ, மம்மள விக்கிற கண்ணம்மா,
பப்பர வைக்கிற கண்ணமா உன் மனசுக்குள்ள என்னமா? தரபல கண்ணமானி எவரு கட்டிக்க சம்மதமா? தரபல கண்ணமானி எவரு கட்டிக்க சம்மதமா? யாரபல கண்ணமானி எவரு கட்டிக்க சம்மதமா?
பரால போராலே அடுத்த ரோடு பெரிய ரோடு,
போராள போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
பரால போராலே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் என்றாலே என் மனே நீ மல்கோப்பா கிளிமூக்கு போல வந்தாலே,
பப்பல பப்பல பண்ணாலே பொன்னானி மல்கோவா கிளிமுக்க போல வந்தாலே. பப்பர வைக்கிற கண்ணமா உன் மனசுக்குள்ள என்னமா? யாரபல கண்ணமானி எவரை கட்டிக்க சம்மதமா? ஓட்டருகே தேடி படமாக்க போனே சிப்பிக்கல் புத்தி படமொழி வெளிய வந்தா கத்தி எழ கொத்தி. பப்பர வைக்கிற கண்ணமாவோ மனசுக்குள்ள என்னமா? யாரு மேல கண்ணமானி எவரை கட்டிக்க சம்மதமா? பட்டனை கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதமா?
இங்க பாருங்க, யாரையும் கட்டிக்க சம்மதில வந்த வழி பார்த்து போங்க.
என்னது ஒரு பொண்ணா பிறந்துட்டா ஒரு ஆம்பளை கிட்ட கழுத்து நீட்டி தாண்டி ஆகணும்.
யாரையும் கட்டிக்க சம்மதில வந்த வழி பார்த்து போங்க. இங்க பாருங்க, அது யாரா இருக்கணுமோ அவள் தட்டு உனக்கு நீட்ட முடியாதுங்க, நீட்ட முடியாது.
என்கிட்ட சக்கரமா தான் உனக்கு
வேண்டாமா?
எப்படி செய்யலாம் இந்நிலை எனக்கு என்னம்மா பதனம் உனக்கு?
ஐயோ அக்கா,
சொல்லடி பதில எனக்கு,
சொல்லாடி பதில் எனக்கு. ஆரணி.
என்னம்மா பதனம் உனக்கு?
அடப்பாவி, என் கற்பை காக்க வேண்டுகிறேன், காலில் விழுந்து வணங்குகிறேன், போய்விட வேண்டாம்.
என் கற்பை காக்க வேண்டுகிறேன், போய்விட வேண்டாம். உன் காலில் விழுந்து வணங்குகிறேன், போய்விட வேண்டாம்.
என் கற்பை காக்க வேண்டுகிறேன், போய்விட கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டுது, கடந்த வரும் புது வருடம் புதிய பாட்டிலே என் கற்பை ஐயா வேணுங்க ஐயா. கோவில் மணியோசை நம்மை போன்ற மலரோசை வேண்டாம் போய்விடு என வாழ வருகிறேன். கோவில் மணியோசை நம்மை போன்ற மலரோசை வேண்டாம் போய்விடு என வாழ வருகிறேன். வருங்காலம் ஒன்னாக வாழ்நாளில் ஒன்னாக எதிர்பார்த்த நேரத்தில்
என்னை தேடி வாராதே, வேண்டாம் போய்விடு ஐயா போய்விடு, வேண்டாம் போய்விடு. என் கற்பை காக்க வேண்டுகிறேன், போய்விட வேண்டாம். உன் காலில் விழுந்து வணங்குகிறேன், போய்விட வேண்டாம்.
அட மடையா போய்விடு, அட தடியா போய்விடு.
இதயம் எனது காணிக்கை, இணைவோம் என்ற நம்பிக்கை, வேண்டாம் போய்விடு ஐயா போய்விடு.
அக்கா தங்கை உனக்கு இல்லையா, அருமை மனைவி உனக்கு இல்லையா? அட மடையா போய்விடு, அட தடியா போய்விடு. உனக்கான பெண் ஒருத்தி, தனக்கான ஆண் ஒருத்தன் வருந்தாத நேரத்தில்.
என்னை தேடி வாராதே, வேண்டாம் போய்விடு ஐயா போய்விடு. என் கற்பை காக்க வேண்டுகிறேன், போய்விட வேண்டாம். உன் காலில் விழுந்து வணங்குகிறேன், போய்விட வேண்டாம்.
அட பாவி.